ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கை வலிக்க மாவு பிசைய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒன்று இருந்தால் போதும். உங்ககிட்ட கிரைண்டர் இருந்தால் இந்த ஜாரை அதில் மாட்டி நம்ம மாவு பிசையலாம். தெரியுமா உங்களுக்கு? வாங்க எப்படின்னு காட்டுறேன். இது வந்து vidiem wetgrinder வாங்கும்போது இந்த ஜாரும் அது கூடவே நான் வாங்கியிருந்தேன். செட்டாக வந்தது தான். எவ்வளோ பெரிய ஜார் பாருங்களேன். இப்போ கிரைண்டர் நம்ம வெளியே எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த ஜாரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா வராது, ஏன்னா லாக் ஆகிடுச்சு. இப்போது அடுத்தது இதில் வந்து இது மேலே போடணும். இது பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி இதில் ஜாயின் பண்ணிவிட்டு இதையும் உள்ளே வச்சு அமுக்கிட்டோன்னா இதுவும் செட் ஆகிடும். அதில் வச்சுட்டு அமுக்கி விட்டால் போதும். அப்புறம் இது வராது. வரவே இல்லை பார்த்தீங்களா? இழுத்து பார்த்தேன் வரல, லைட்டாக இழுத்து பார்த்தேன் வரல. அடுத்து இது வந்து மெஷரிங் ஜார், அவங்களே அதிலே கொடுத்துருக்காங்க. இது வந்து மாவு அளக்கிறது ஒரு சைடில், ஒரு சைடில் வந்து தண்ணி அளவு. நம்ம எவ்வளோ மாவு போடுறோமோ அதே அளவு தண்ணி அளவும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை நம்ம போடணும். இப்போ நான் 250 கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ நான் 250 கிராம் இன்னும் ஒரு வாட்டி எடுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும், அதனால் இன்னொரு வாட்டி 250 எடுத்திருக்கிறேன். மொத்தம் 500 கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ தண்ணி வந்து
பக்கத்திலே ஒரு லைன் போட்டு தண்ணி அளவு கொடுத்துருக்காங்க. 250 கிராம் மாவுக்கு 190 ml தண்ணி. நம்ம 190 ml ரெண்டு வாட்டி எடுத்து ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றும் போது என்ன இவ்வளோ கம்மியாக இருக்குது, இவ்வளோ மாவு நிறைய இருக்குது, தண்ணி கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து தான் ஊற்றினேன். நீங்களே கடைசியில் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு.
இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி இருக்குது. அந்த மூடியை வச்சு அதையும் லாக் பண்ணிடணும். அதிலே கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி. அதை இந்த ஓரத்தில் வச்சுட்டு லாக் பண்ணிடணுன்னா லாக் ஆகிடும். இப்போ ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டையும் மூடி வச்சிடலாம். மாவு இல்லாட்டி வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் மூடிட்டு நம்ம கிரைண்டரை எப்படி ஆன் பண்ணுவோமோ அது மாதிரி ஆன் பண்ணி விட்டால் போதும். ஒரு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக மாவு ரெடி ஆகிடுறங்க. எனக்கு வந்து மாவோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அந்த மாவு வந்து உருண்டை ஆகலை, ஒரு சைடாகவே நின்றுடுச்சு லாஸ்ட்டில். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க உருண்டையாக வரும்னு. உருண்டையாக வருமானு தெரில. ஆனால் எனக்கு எல்லாமே சேர்ந்து ஒரு சைடில் இருந்தது. அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றலை. அவங்க சொல்லியிருந்த அளவில் தண்ணியும் மாவும் எல்லாமே சேர்த்துருக்குறேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது.
தண்ணியோட அளவும் பக்காவாக கரெக்டாக இருந்தது.
இது வந்து லாக் ஆகிட்டனால நம்ம கை வச்சு பிடிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. கையை விட்டுட்டால அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக போகுது. எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. முக்கியமாக ரொம்ப நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. இந்த கிரைண்டர் வாங்கி ரொம்ப நாளாச்சுங்க. ஆனால் இன்றைக்கி தான் வந்துட்டு மாவு போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். எண்ணெயோ எதுவுமே சேர்க்கலை. இந்த ஜாரில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. இப்போ முடிஞ்சிடுச்சு பாருங்களேன். ஒரு பக்கமாக மாவெல்லாம் நின்றுடுச்சா, உடனே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், என் கையிலையும் ஒட்டலை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இனிமேல் கை வலிக்க மாவு பிசைய வேண்டிய அவசியமே இல்லைங்க. நான் இனிமேல் இதில் தான் மாவு பிசைய போகிறேன். கரெக்டான பதத்தில் வந்திருந்தது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஜாரில் சுத்தமாக ஒட்டவே இல்லைங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இவ்வளோ நாள் நான் ஏன் தான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன்னு தெரில. நல்லா வராது வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணாமல் இருந்துட்டேன். மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு நம்ம சப்பாத்தி பண்ணலாம். சப்பாத்தியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. மாவும் அவ்வளோ சாஃப்ட்டுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ப்ராடக்ட். நீங்கள் இதை யூஸ் பண்ணியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இனிமேல் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் கைவலிக்க மாவு பிசைய போகிறதே இல்லை, இதிலே போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு. சப்பாத்தி தேய்ச்சும் போதும் அவ்வளோ சாஃப்டாக தேய்க்க வருது. ரொம்ப மெலிசாக வந்தது சப்பாத்தி, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. நீங்களும் வச்சுருக்கீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.